அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களாம் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மாமா செல்லம் ஹாய். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பாடு? White rice sambar. அங்கிட்ட என்ன ஸ்பெஷல்? காலையில் வச்ச சாம்பார். ம் சப்பாத்தி. Okay okay. வேலை எப்படி போச்சு? நல்லா போச்சு நித்தி.
அப்புறம் ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? Selvakumar hi. Hi bro. அப்புறம் செல்வகுமார் எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள்? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஹாய் உறவுகளே, நான் மதுரையில இருந்து பேசுகிறேன். Okay okay, thank you. Hi தங்கப்பிள்ளை, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியா மாமா? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ளை. நீங்கள் எந்த ஊர்? நான் செஞ்சி, விழுப்புரம் மாவட்டம் ப்ரோ. சாப்பிட்டியா தங்கப்பிள்ளை? மாமா நான் நான் லண்டன்ல இருந்து பேசுகிறேன். ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். ஹாய். சாப்பிட்டேன் மாமா. மந்தி பாடுறா. ம், நடக்கட்டும் நடக்கட்டும். ஹாய்டா நித்தி. கணக்கு வாத்தியார் வணக்கம். வாங்க கிரீஷ், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் ஒயிட் ரைஸ் சாம்பார். லைக் மாமா என்ன சாப்பிட்டீங்க? ஒயிட் ரைஸ் சாம்பார் தங்கப்பிள்ளை. நலம் தங்கப்பிள்ளை. எங்க அக்காவை காணோம். அக்கா அவங்க லைவுக்கு தான் வருவாங்க.
லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சோலி முடிந்ததே. தங்கப்புள்ள டீ சாப்பிடலாம். சரி, எப்போ வேணாலும் தானாக கட்டாகிடும், மன்னித்து கொள்ளுங்கள். கதம் ஓகியா. லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. மாமா நெட்டு இல்லையா? எஸ்.
இந்த அளவு ப்ளவுஸுக்கு வந்து ரவுண்ட் நெக் எதுனா ஒரு டவுட்னா அதுக்கு எதனா பார்டர் எதனா வேணுமா என்ன ஏதுன்னு சொன்னாங்க.
சந்தேகத்தில் தான் போடலாமா வேணாமான்னு இருந்தேன். சரி போட்டு தான் பார்ப்போமேன்னு போட்டேன். அது இப்பயே வந்துடுச்சு. அப்புறம் தங்கப்பிள்ள டியூட்டி கிளம்பியாச்சா? காஃபி குடிக்க இன்னும் இருபது நிமிடம் இருக்கு. நைட் டியூட்டியா தங்கப்பிள்ள? மாமா அக்கா ஃபோனில் நெட்டு அதுக்கே பத்தாது, அது ரெண்டு லைவ் போடணும்.
நாட் தான் வைக்கணும், நாட்டு
சரி தங்கப்பிள்ளை.
நாட் தான் வைக்கணும். நாட் வைக்கணுன்றது அது ஞாபகம் இல்லை. ரவுண்ட் நெக்
இங்கே அஞ்சு ஐம்பது ஆகுது, அஞ்சு ஐம்பது தான் ஆகுது. அங்கே என்ன நேரம்? பத்து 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 தங்கப்பிள்ளை. நைட் டியூட்டியா?
Hello. Okay Nithi. மாமா பத்து இருபதுக்கு பத்து இருபதுக்கு போவியா? Okay okay. அப்புறம் எப்படி ஆஃபீஸில் இருந்து கமெண்ட் பண்ணுறேன்? கோச்சிக்காத மாமா, ஏன்? Okay okay bye. இதே முடிக்க தானே போகிறோம், முடிய போகுது அதுவே. நீ போ, போயிட்டு பேசிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் நித்தி இருக்கியா?